இன்றைய உணவு. எழுந்திருங்கள், அஞ்சாதீர்கள் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 17 அருள்வாக்கு 7. அன்பிற்குரியவர்களே, மிகுந்த பாரம் ஏற்றப்பட்ட வண்டி ஒன்று பாதையில் சேற்றில் சிக்கிக் கொண்டது. வண்டிக்காரன் இருபுறமும் மாடுகளை சாட்டையால் அடித்தான். அதில் ஒன்று முழங்காலை மடக்கி படுத்து கொண்டது. அவ்வழியாக வந்த இளைஞன் அதனை பார்த்தான். நல்ல நேர்த்தியான துணி உடுத்திய அவன் தன் ஆடை கரைபட்டு விடுமோ என்ற அச்சத்தில் கடந்து சென்று விட்டான். தலைச்சுமையாக விற்பனைக்கென வாழைப்பழங்கள் எடுத்துச் சென்றவன் விரைவில் விற்பனையாகிவிட மிகுந்த மகிழ்ச்சியில் மனைவி மக்களை மகிழ்விக்க வேண்டும் என்ற நோக்கில் கடந்து சென்று விட்டான். பிறரிடம் உதவி பெற்று தனது தேவைகளை நிறைவு செய்து வாழ்பவனின் கண்ணில் காட்சியாக வண்டிக்காரன் கால் மடங்கி நிலை தடுமாறிய காளையின் அருகில் அமர்ந்து அதன் காதில் ஏதோ பேசியதை கண்டான். உதவி வேண்டினான் வண்டிக்காரன். அவனோ, நீர் காளையின் காதில் பேசியது என்ன என்பதை எனக்கு சொல்வீரானால் நான் உமக்கு உதவிடுவேன் என்றான். நீ மனிதரை பார்க்காதே, வண்டி ஒரு புறமாக சாய்ந்து நின்றாலும் மொத்த சுமையையும் தாங்கி நிற்கும் உன் இனமாகிய தோழனை பார், எழுந்துவிடு என்று கூறினேன் என்றான். மனிதரால் உதவி இல்லை என்பதை சொல்லாமல் சொல்லிவிட்டீர். இதுவரை எனக்கு உதவி செய்த யாருக்கும் நான் பதில் உதவி செய்ததில்லை. கடவுளே, இந்த இக்கட்டான நேரம் கடந்திட எங்களோடு வாரும் என்று கூறியவாறே சாய்ந்த சக்கரத்தை தாங்கி பிடித்தபடி அவன் நின்றிட வண்டியும் சற்றே நகர்ந்து சென்றது. திரும்பி பார்த்த வண்டிக்காரன் தோளில் தொங்கிய துண்டை உதவி செய்தவனை நோக்கி எறிந்திட பண முடிச்சோடு வந்தடைந்த துண்டை பெற்றுக்கொண்டவன் அஞ்சாமல் இறைவனுக்கு நன்றி செலுத்தியவனாய் புதிய வாழ்வை தொடங்கி புதிய மனிதனானான். உம் வேண்டுதலை கடவுள் கேட்டருளினார். உம் இரக்கச் செயல்களை அவர் நினைவில் கொண்டார். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 10 அருள்வாக்கு 31. துன்பத்தில் சிக்கினோருக்கு இறங்கிடும் உள்ளம் படைத்தோரை இறைவனும் இறங்கி காப்பார் என விழிப்புடன் அஞ்சாது செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.